டேஸ்டியான பருப்பு சாதம் என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாம் வாங்க. அரிசி பருப்பு ஊற வச்சுக்கலாம். தேவையான தக்காளி வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, சோம்பு, நறுக்கி வச்ச தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. பெருங்காய பொடி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். விசில் விட்டு எடுத்திங்கன்னா டேஸ்டியான அரிசி பருப்பு சாதம் ரெடி. அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் டேஸ்டியான பருப்பு சாதம் ரெடி. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.